அல்லேலூயா. ஆவியில் வைராக்கியம் அப்படின்னா என்ன வைராக்கியம்னா, சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல அவர் வைராக்கியம். இப்படி விக்கிரகங்களால் நிறைந்து கிடக்கிறதே அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? சுவிசேஷம் இன்னும் வல்லமையா பிரசங்கிக்கப்படணும், அறிவிக்கப்பட வேண்டும். அதுதான் அவன் செய்யறாங்க. தினந்தோறும் யூதரோடு என்ன செய்யற? சம்பாஷணை பண்றான். அல்லேலூயா. சம்பாஷணை என்னது? இயேசு பத்தி சொல்றது. பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் யாரெல்லாம் பார்க்கிறான், யா இயேசுதான் ரட்சகர், அவர்தான் கிறிஸ்து, அவர்தான் நமக்காக மரித்தவர். அது ஒரு வைராக்கியமாக, சாதாரணமாக சொல்வதற்கும் வைராக்கியமாய் சொல்வதற்கு வித்தியாசம். ஆமென். வைராக்கியமா என்ன செய்யறாங்க? யார் யாரெல்லாம் கண்ணுக்கு தருகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அந்த சுவிசேஷத்தை சொல்லிவிட வேண்டும் என்று சொல்லி வைராக்கியமாய் சொல்லிவிடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலர் 18:5 அதை தான் வாசிக்கிறோம். 18:5 ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவை கிறிஸ்து என்று யூதருக்கு என்ன பண்ணினான்? திருஷ்டாந்தப்படுத்தினார். அல்லேலூயா. யூதருக்குள்ளே திருஷ்டாந்தப்படுத்தினார். இயேசுதான் கிறிஸ்து, அவர்தான் ராஜா, அவர்தான் அபிஷேகிக்கப்பட்ட ராஜா, அவர்தான் மேசியா என்று சொல்லி என்ன செய்கிறார்? எல்லாருக்கும் அவன் பிரகடனப்படுத்துகிறான், திருஷ்டாந்தப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படல, எல்லா பட்டணம் எல்லா விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதுனா நம்ம எதுல வைராக்கியம் வரணும்? ஆவியில. ஆமென். ஆவியில வைராக்கியம் கொண்டு இன்னும் அதிகமா என்ன செய்யணும்? இயேசுவை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அப்படியே அடங்கி போயிடக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, நம்முடைய இனத்தாருக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை எழுப்ப வேண்டுமா? ஆமென். நம்முடைய இனச்சனத்தாருக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்புங்க. உங்கள் ஊழியத்தை மேன்மைப்படுத்துங்க. கர்த்தருக்காக செய்யக்கூடிய ஊழியத்தை நீங்க என்ன செய்யுங்க? மேன்மைப்படுத்துங்க. நம்ம என்ன ஊழியம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே குறைச்சு மதிப்பிடக்கூடாது. உங்கள் ஊழியத்தை உங்கள் இனத்தாருக்குள்ள என்ன செய்யுங்க சொல்லுங்களேன்? மேன்மைப்படுத்துங்க. எடுத்துங்களை வாசித்து பாருங்கள். சோத்திரம். ரோமர் 11:13, 14.
புறஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன். புறஜாதிகளுக்கு நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதினாலே என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரட்சிக்க வேண்டும் என்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன்.
ஆமென். என் ஊழியத்தை என்ன செய்கிறேன்? கொஞ்சம் வாய் திறந்து சொல்லுங்க. உங்களுடைய ஊழியம்னா என்னது? இயேசு பத்தி பிறருக்கு சொல்லுகிற அந்த காரியம். அதை நீங்க குறைச்சி மதிப்பிடக்கூடாது. மேன்மை.